ஐ ஐஸ்கிரீம் ஷாப்.
அல்ப அல்ப மாதிரி அலையாத, வாங்கி தரேன் இரு.
இங்க பாருங்க, அல்ப கில்ப பண்ணீங்கன்னா எனக்கு கோவம் வரும் பாத்துக்கிடுங்க.
சரி சரி, கோவப்படாதீங்க ஐஸ்கிரீம் லவர், உங்களுக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், போதுமா?
இங்க பாருங்க, ஐஸ்கிரீம் லவ்வர்லாம் சொல்லாதீங்க. எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும் அவ்வளவுதான். இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு பிடிக்காது, பாத்துக்கிடுங்க.
சரியம்மா, வாண்டு தெரியாம சொல்லிட்டே போ, வாங்கி தரேன்.
அது அந்த பையன் இருக்கட்டும். ஐ, நிறைய ஐஸ்கிரீம் இருக்கு, இன்னைக்கு நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிடணும்.
சரியான வாயாடி, இவளெல்லாம் வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். சரண்யா,
என்னென்ன சஞ்சய்?
அந்த வாண்டி என்னென்ன கேக்குதோ அந்த ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்துரு. நான் ருக்காச்சிக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி காரில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அவங்க உள்ள ஏசியா இருக்கும், ரொம்ப குளிர்னு சொல்லிட்டு அவங்க வரமாட்டேன்னுட்டாங்கல்ல, அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க.
ஆ சரியில்ல சஞ்சய். சரண்யா அங்க வா, இங்க எவ்வளவு ஐஸ்கிரீம் நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டுருக்கு பாரு. வா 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 அங்க வா. ஆ இந்த வாரேன்.
<laughs> சரியான இம்சை.
ஐ ஐஸ்கிரீம் சேர் இது கூட சூப்பரா இருக்கே, சீக்கிரம் வா. நல்லா இருக்குல்ல அந்த கடை, நல்லா ஐஸ்கிரீம் சேரு, நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐஸ்கிரீமா இருக்கு. ஆமா, நம்ம எல்லா கலர்ஸ்லயும் வாங்கி சாப்பிடலாமா? ஏய் சஞ்சனா, எல்லா கலர்லயும் வாங்கி சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம்னு வை, அப்புறம் எக்ஸாம் எழுத முடியாது, சளி பிடிச்சிக்கும், அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும், எக்ஸாம் ஹாலுக்கு போக முடியாது. சரி, அப்போ எக்ஸாம் முடிஞ்ச அப்புறமா நம்ம மறுபடியும் இதே கடைக்கு வாரோம், நிறைய ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றோம் என்ன? <laughs> சரி, வாங்கி சாப்பிடலாம். ஏய் வாண்டு, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்ன? உன்னால மட்டும் எப்படி இவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியுது எப்பயும்? நம்மளை நம்ம தான் ஹாப்பியாக வச்சுக்கணும். நம்மளை யாராவது ஹாப்பியாக வச்சுக்கணும்னு யாராவது வருவாங்களா? நம்ம கையில தான் இருக்காது. நீ சொல்றது சரிதான். என் பர்த்டேக்கு எங்கள் அப்பா இருந்தால் ஹாப்பியாக இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அப்பா என் கூட இல்லை. சரண் வந்தால் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கேன், ஆனால் அவன் வருவானான்னு தெரியல. அதனாலே நான் ஹாப்பியாகவே இருக்க மாட்டேங்கிறேன் இல்லை? இப்போதான் நீ கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட. அவங்க வந்தாதான் நான் ஹாப்பியாக இருப்பேன். நீ உன் மைண்டை செட் பண்ணியிருக்க பத்தியா, அந்த எண்ணத்தை மொத விடு. நீ ஹாப்பியாக இருக்கணும்னு நினைனா தானா உனக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும். நல்லா ஜாலியாக உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிடு. நல்லா ஜாலியாக வீட்டுக்கு போகிறோம், போனதும் டெக்கரேஷன் பண்ணுறோம், போகும்போது டெக்கரேஷன் திங்ஸ்லாம் வாங்கிட்டு போயிடலானே. டெக்கரேஷன் பண்ணுறோம், ஈவினிங் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறோம் என்ன? சரி சரி, ஐஸ்கிரீம் உருகுறதுக்குள்ள ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் வா.
ஹே, எனக்கு யாராவது ஐஸ்கிரீம் வாங்குனீங்களா இல்லையா?
அச்சோ, நாங்கள் எங்களுக்கு மட்டும் தான் ஐஸ்கிரீம் வாங்கணும்.
ஒரு மனுஷன் உங்க கூட தானே வந்தேன், எனக்கும் ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னு உங்களுக்கு தோணலல்ல?
சஞ்சய் அண்ணா, உங்களுக்கு என்ன ஐஸ்கிரீம் பிடிக்குமோ நீங்களே போய் வாங்கி சாப்பிடுங்க, எங்க கிட்ட கேக்குறீங்க?
இங்க பாரு வாண்டு, நீ சாப்பிட்ற ஐஸ்கிரீமுக்கு பில்லை கட்டாம போயிடும் பாத்துக்க, அப்புறம் நீங்க தான் கிடக்கணும். அப்புறம் இந்த கடையில தான் கிடந்து வேலை செய்யணும். ஹோட்டலா இருந்தா கூட உன்னைய பாத்திரம் கழுவையாவது யூஸ் பண்ணுவாங்க. இங்க என்ன வேலை செய்ய சொல்ல போறாங்க? துடைக்கிற வேலையை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ளோர் கிளீனிங் தான் பண்ணணும். அப்புறம் நீ
சும்மா இரு சஞ்சய், அவ ஃபேஸே மாறிடுச்சு பாரு. என்ன மட்டும் பில்லு கட்டாம இந்த கடையில விட்டுட்டு போனீங்கன்னு வைங்க, இங்க இருக்க அவ்வளவு ஐஸ்கிரீமே நான் எடுத்து தின்னுபிடுவேன் அம்மா.
எப்படி சொல்றான்னு பாரு. நீ செஞ்சாலும் செய்வம்மா, உன்னைய விட்டுட்டு போனா அப்புறம் எங்க சொத்தை தான் எழுதி கொடுக்கணும் இந்த கடைக்கு, அவ்வளோத்தையும் அழிச்சிருவேன் நீங்க.
இங்க பாருங்க சஞ்சய் அண்ணா, நீங்க ரொம்ப என்னைய கிண்டல் பண்றீங்க. இன்னைக்கு எங்க அண்ணன் வருவோம்ல, அப்ப நான் உங்களை சொல்லி கொடுக்குறேன்னு பாருங்க எங்க அண்ணன் கிட்ட.
அச்சோ, உங்க அண்ணனுக்கு நான் அப்படியே பயந்துட்டேன். நீ ஒரு காப்படி, உங்க அண்ணன் ஒரு அரைப்படி, இதுங்களுக்கு நான் பயப்பட வேற செய்யணுமாக்கும்.
இங்க பாருங்க, எங்க அண்ணனை பத்தி கிண்டல் பண்ணீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க.
சும்மா இருல சஞ்சய், ஏன்டா இப்படி சொல்ற சரணை பார்த்து?
பாருடா, அவனுக்கு தான் அவ்வளோ நேரம் வரிஞ்சு கட்டிட்டு வாரிய. உண்மையை தானே சொன்னேன்.
நீங்க பனைமரம் மாதிரி வளர்ந்துகிட்டே போனா நாங்களாம் குள்ளமா தான் தெரிவோம். அதுக்குன்னு எங்களை காப்படி அரைக்கப்படி முக்காப்படின்னு கிட்ட இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க. அப்ப நானும் உங்களை தென்னை மரம் பனை மரம் புளிய மரம் கூப்பிடியே இருங்க.
ம், அத்தான்னு கூப்பிட சொன்னா அதை மட்டும் கூப்பிட்டுறாத. பனை மரம் தென்னை மரம் புளிய மரம்னு கூப்பிடு.
ஆமா, எங்க அண்ணனை கிண்டல் பண்ணியேன்னா நான் அப்படிதான் கூப்பிடுவேன் உங்களை.
உன் ஐஸ்கிரீமை கொண்டா முத நான் சாப்பிடட்டும்.
ஐயே சீ, நான் அன்னைக்கு பல்லே வளர்க்கல. என் ஐஸ்கிரீம் எடுத்து நீங்க சாப்பிட்டுட்டீங்களா? போச்சு போச்சு.
சி, கொரோனாவோட மோசமா இருக்கிய நீ.
பாவம் சஞ்சய் அண்ணா, வாயில புண்ணு வர போகுது. வாயில புண்ணு வந்துச்சுன்னா ஒரு பிள்ளையில உங்களை பார்க்காது. போச்சு போச்சு போங்க.
அட வைரஸ் கிருமி.
உங்களுக்கு இது தேவையா? கொண்டாங்க ஸ்பூனை.
இந்தாம்மா, நீயே தின்னுவோம் ஐஸ்கிரீமை.
சே சே, இந்த ஸ்பூன்ல இனிமே நான் சாப்பிட மாட்டேன். நான் வேற ஸ்பூன் வாங்கி நான் அதுல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிறேன். அவ டெய்லி பிரஷ் பண்ணிடுவாள. அவ சும்மா உன்னைய வெறுப்பேத்துனா, அதுக்குள்ள நீ பயந்துட்டியா?
இல்ல இல்ல, அவ வெறுப்பேத்துறது நல்லா ஜாலியா தான் இருக்கு. அதான் வாண்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தேன். சரியான வாயாடி பத்தியா?
அவ என்கிட்ட எல்லாம் ஒழுங்கா தான் பேசுறா. நீ ஒரே அவளை வெறுப்பேத்துறதுனால தான் உன்கிட்ட கொஞ்சம் காண்டா பேசுற. நீயும் கொஞ்சம் அவகிட்ட ஒழுங்கா பேசு, அவளும் ஒழுங்கா பேசுவா.
எனக்கு அவகிட்ட இப்படி பேசதான் பிடிச்சிருக்கு.
என்னமோ பண்ணுங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க கிடையாது. சஞ்சய் அண்ணா, இந்தாங்க உங்களுக்கு ஐஸ்கிரீம்.
எனக்காகவா வாங்கிட்டு வந்த?
ஆமா, வேற மறுபடியும் என் ஐஸ்கிரீம்ல கையை வச்சிட்டீங்கன்னா அதான் உங்களுக்கு தனியாவே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தாங்க இதை சாப்பிடுங்க.
எனக்கு அந்த ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம், அதை நீயே சாப்பிடு. இங்க நீ சாப்பிட்டுட்டு வச்சிருக்கல, இந்த ஐஸ்கிரீமை நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு இது போதும்.
ஐயே, அது எச்சி.
பரவாயில்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ அதை சாப்பிடு.
சரி, அப்ப என்னமோ பண்ணுங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு ஃபேமிலி பேக் ஐஸ்கிரீம் வாங்கிடட்டுமா?
ம், என்ன வாங்குவியோ வாங்கு போ.
ஐ ஜாலி. வெண்ணிலா, சாக்லேட் ஃப்ளேவர், அப்புறம் மேங்கோ ஃப்ளேவர் எல்லாத்துலயும் ஒரு ஃபேமிலி பேக் வாங்கிட வேண்டியது தான். அன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டை தான். என்னல சஞ்சய், நீ ஏன் இப்படி பேசுறது? என்னாச்சு சஞ்சய் உனக்கு? நீ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டியே, என்ன நீ இப்ப வர வர வித்தியாசமா பண்ற?
என்ன வித்தியாசமா பண்றேன் எனக்கு புரியல.
இல்ல, நான் எச்சி வச்சாலே அம்மா இவ எச்சி வச்சுட்டா நான் சாப்பிட மாட்டேன்னு அப்படியே வச்சுட்டு போயிருவேன். இப்போ என்னன்னா சஞ்சனா எச்சி வச்சுட்டா நீ சாப்பிடுற?
சே, அப்படிலாம் இல்ல. சரி, இது வெயினா உருகுதே, அவ வேற வாங்கிட்டு வந்துட்டால, ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்குமே, இது உருகி போச்சுன்னு தான் நான் இதை சாப்பிடுறேன். அவளுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத சாப்பிட்டுட்டு போட்டுமேன்னு. வேற இது வேஸ்டா தானே போகும், அதனாலதான்.
இல்ல, முன்னாடிலாம் எலியும் புனையுமா இன்னும் அதிகமா சண்டை போடுவீங்க. இப்போ கொஞ்சம் சண்டை கொஞ்சம் கம்மியா இருக்கு. கிண்டல் நக்கல் மட்டும் நையாண்டிலாம் வருது, என்னன்னு தெரியல.
நீ வேற சும்மா இரு பாப்பா.
இங்க பாருங்க சஞ்சய் அண்ணா, சாக்லேட் வெண்ணிலா ரெண்டு ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன் வீட்டுக்கு.
ரெண்டு போதுமா?
ஆ போதும். வேற எக்ஸாம்லாம் வருதுல, சளி பிடிச்சிக்கும், ஃபீவர் வந்துச்சுன்னா எக்ஸாம் எழுத முடியாது. அதனால ரொம்ப கம்மியா வாங்கியிருக்கேன். எக்ஸாம்லாம் முடியட்டும், மறுபடியும் நம்ம நிறைய வாங்கி சாப்பிடலாம். சரி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க, நான் காருக்கு போறேன். வேற ஐஸ்கிரீம் முறிகிறோம், இன்னும் டெக்கரேஷன் திங்ஸ்லாம் வாங்கணும், கடைக்கு போக வேண்டியிருக்கு.
ஆ சரி சரி, வாரோம். நீ போ, போய் காரில் உட்காரு, நாங்கள் வாரோம். ருக்காச்சி ஒத்தையில தான் இருப்பாங்க, அவங்ககிட்ட போயிரு.
ஆ சரிண்ணா, வரும்போது காசு பே பண்ணிருங்க, நான் ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டு போறேன்.
ஆ சரி சரி. ஏ சரண்யா, நீயாவது அவகிட்ட சொல்ல அண்ணன்னு கூப்பிடாதன்னு. எப்ப பாரு அண்ணன் அண்ணன்றா, இரிட்டேட்டிங்கா இருக்கு.
அவ எப்பயுமே அப்படிதானே கூப்பிடுறா, அது ஏன் உனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு?
இவ்வளோ நாள் எனக்கு அது ஒரு பெருசா தெரியல. இப்போ முறை பொண்ணுன்னு ஒன்று இருக்குதே, அது நம்மள மச்சான் அத்தான் மாமா இப்படி சொல்லி கூப்பிடாதான்னு ஒரு ஆசை தான்.
ஓ, வேணும்னா நான் சொல்லி பார்க்கறேன். அவ கேப்பாளான்னு தெரியல. அவளுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வா.
சரி சீக்கிரம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆ.
கடை கடன்னு டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு அம்மாட்ட சாவியை வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடிடணும். நம்மளாலலாம் அங்கே ஸ்டே பண்ண முடியாதுப்பா. வீட்டுக்கு போனால் யாருமே இருக்க மாட்டாங்க. சந்தியா கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம். அம்மா அப்பாலாம் இன்னைக்கு இங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்களா இருக்கும். அதனால நம்ம போயிட்டு டெக்கரேஷன் பண்ணுற வேலையை முடிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு சாவியை என்னென்னையாவது வாங்கிட்டு கிளம்பிடணும். க்யூட்டாக இருக்க இந்த முயல் சந்தியாவுக்கு வாங்கிடலாமா? ம், அவளுக்கு நம்ம என்ன கிஃப்ட் பண்ணாலும் வாங்க மாட்டா. வாங்கியும் பிரோஜனம் இல்லாமல் வேற கிடக்கும். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் என்னத்தையாவது வாங்கிட்டு கிளம்பலாம். இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு பலூன்ஸ்லாம் வாங்கணும்.
வீட்டுக்குள்ள ஊசி வெடி போட போறேன். வாயெல்லாம் மூடிக்கிட்டு வானரமா மாறிக்கிட்டு மூக்க வச்சு தம் அடிச்சு காட்ட போறேன். ஏழு இதுல தின்னலே இதுல தின்னலே இதுல தின்னலே தின்னே எழுதுனா எழுதுனா எழுதுனா. ஏ சரண்யா, வா ஆடு நீயும். எம்மா நான் வரலம்மா, நீ ஆடு. பேச்சு வாக்குல கண் அடிக்கிற, காத்து வாக்குல கை பிடிக்கிற, டுபுக்கோ டுபுக்கு டுபுக்கோ டுபுக்கு. நீ நடத்துற நாடகத்துல நான் நடிக்கிற பாத்திரத்துல சிலுக்கோ சிலுக்கு சிலுக்கோ சிலுக்கு. ஃபேனுக்கு நான் காத்தடிப்பேன், சன்னுக்கு நான் டார்ச் அடிப்பேன், சின்னக்குள்ள கோக்க வச்சு கூத்தடிப்பேன் டி.
என்ன ஆட்டம் போடுது பாரு இந்த பயவுள்ள.
என்ன இன்னைக்கு வாண்டு ஓவர் குஷியா இருக்கு? ஒரே டான்ஸ் தான். கை வலிக்குது, கால் வலிக்குது, மேல் வலிக்குது, ஏன் வயிற்றுல அமுக்கோ அமுக்கு அமுக்கோ அமுக்கு.
கையமுக்க காலமுக்க நீங்க வச்ச ஆளு இல்ல பொம்பளைங்க தான். ஃபேனுக்கு நான் காத்தடிப்பேன், சன்னுக்கு நான் டார்ச் அடிப்பேன், சின்னக்குள்ள கோக்க வச்சு கூத்தடிப்பேன் டி.
இல்ல வாழு பயவுள்ள, ஆட்டம் போட்டது போதெல்லாம் கொஞ்சம் உட்காரு. உன் குடுமி ரெண்டும் போடிய ஆட்டம் என் மூஞ்சில மூஞ்சில வந்து அடிக்குது உன் முடி.
ருக்குபாட்டி, நீங்களும் வந்து என் கூட ஆடுங்களா?
நான் இவன் தாத்தன் கூட போடாத ஆட்டமா இப்போ எல்லாம் ஆடி அடங்கி போய் இருக்கேன். இனிமேலாம் என்னால் ஆட முடியாதம்மா. நீங்கள் வா ஆடுங்க, ஆனால் கொஞ்சம் பார்த்து ஆடுங்க. மூஞ்சிக்குள்ள மூஞ்சிக்குள்ள உன் முடி வருது. என்ன இருக்கா உன் முடி இந்த பக்கம் வந்துச்சுன்னா அப்படியே கொண்டையே பாப்பர் பண்ணி விடுவேன் பார்த்துக்க.
சஞ்சனா சஞ்சனா, அந்த டெக்கரேஷன் பண்ற கடை ஃபேன்சி ஸ்டோர் இருக்கு பாருங்க. அந்த ஃபேன்சி ஸ்டோர் முன்னாடி நிப்பாட்டுங்க. அங்கதான் எல்லா திங்ஸும் வாங்கணும்.
ஆ சரி.
என்ன கோயிலுக்கு போன பிள்ளைகள் இன்னும் காணோம்?
என்னாச்சுமா தங்கச்சி?
ஆ அது ஒன்றும் இல்லைண்ணே, கோயிலுக்கு போன பிள்ளைகளை இன்னும் காணோம், அதான் பார்த்துக்கிட்டு நிற்கேன்.
சரி, அப்ப அதை ஒரு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியது தானே, பிள்ளைகள் எங்க இருக்கு என்னன்னு. பிள்ளைகள் கையில போன் வச்சிருக்கோம்ல அவ்வளோ.
ஆ ஆமாண்ணே, எல்லாம் ஃபோன் கொண்டு போயிருப்பாவ.
அப்போ ஒரு போன் அடிச்சு கேளு.
ஆமாம் பத்தியில எனக்கு அந்த ஓரமும் இல்லை. சரி பிள்ளைகள் இப்போ வந்துருமே வந்துருமான்னு வாசலே பார்த்துக்கிட்டு நிற்கேன்.
சரி இரு, சஞ்சனாவும் கூட தானே போயிருக்கா, அவளுக்கு போன் அடிச்சு பாக்கேன்.
ஆ ஆமாண்ணே, அவளுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பாருங்க எங்கே இருக்க என்னன்னு. கொஞ்சம் கோயிலுக்கு லேட்டாக தான் போனாவ, அதனால சரி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமான்னு இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ லேட்டாக வராது இவ்வளோ பிள்ளைகள். ரொம்ப நேரம் ஆயிட்டு இந்த பிள்ளைகள் வரல வரலன்னு நம்மளுக்கும் சாப்பிட தோண மாட்டேங்குது.
இரு இரு, இந்த சஞ்சனாக்கு போன் அடிச்சு பாக்கேன். இங்கே நிறைய பலூன் இருக்கு. இது டெக்கரேஷன் பண்ண நல்லா இருக்குமே. கேர்ள்ஸ்க்குனா பிங்க் தான் பிடிக்கும். பிங்க் பலூன். பிங்க் எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு?
இல்லை நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, நான் காருக்குள்ளே இருக்கேன். என்னாலலாம் கடைக்கு அங்கே எங்கன்னு தெரிய முடியாது, காலெல்லாம் வேற வீங்கி போயிடும் எனக்கு.
சரி ருக்காச்சி, நீங்க இங்கே பத்திரமா இருங்க, நாங்க போய் வாங்கிட்டு வரோம்.
என்னாச்சுண்ணே?
ஃபோன் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறாள் பிள்ளை.
ஃபோனை ஒருவேளை காருக்குள்ளேயே போட்டுட்டு போயிருப்பாளா என்னம்மா இங்கேயும். நீங்கள் வேணால் சஞ்சய்க்கு போட்டு பாருங்க, சஞ்சய் ஃபோனை கையில் வச்சிருப்பான்.
ஆ சொல்லுங்கப்பா.
இந்த ஃபோன் எடுத்துட்ட பிள்ளை. ஆ எம்மா சஞ்சனா, எங்க இருக்கீங்கம்மா எல்லாரும்?
ஆ அப்பா, நாங்க பர்த்டேக்கு டெக்கரேஷன் பண்றதுக்கு திங்ஸ் வாங்க வந்தோம். ஃபேன்சி ஸ்டோர்ல நிக்கிறோம்.
எம்மா டெக்கரேஷன் பொருள் எல்லாம் எதுவும் வாங்காண்டாம், சரண் வாங்குறதுக்கு போயிருக்காங்க கடைக்கு. அதனால நீங்க நேரா வீட்டுக்கு வாங்க.
ஆமாம், வீட்டுக்கு வர சொல்லுங்க. கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணும். இந்த பிள்ளைகள் எங்கே வச்சு வாரிக்கிட்டு தெரியுது, வீட்டுக்கு வர சொல்லுங்க.
வேற அத்தை வீட்டுக்கு வர சொல்லியா? அவ்வளோ வீட்டுக்கு வாங்க முத.
ஆ சரிப்பா, அப்ப நாங்க வீட்டுக்கே வந்துடுறோம்.
சரண்யா.
என்ன சஞ்சய்?
உனக்கு கிராண்டா டெக்கரேஷன் பண்ணுமா இல்ல சிம்பிளா பண்ணா போதுமா?
எப்ப சோனி கொண்டா பூ மாதிரிலாம் அப்போவே எழுதி தந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டா.
வேற ஃபெல்லிங் மிஸ்டேக்லாம் செக் பண்ணாண்டாமா? இந்த அப்படி.
நெக்ஸ்ட் சின்ன பொண்ணு வா.
இருப சந்தியா, கொஞ்சம் ஃபெல்லிங் மிஸ்டேக் செக் பண்ணிக்கிடுறேன்.
இவ சின்ன பொண்ணு, இந்த பேப்பரை வாங்கி கொஞ்சம் சந்தியாட்ட கொடுத்துறா.
இல்ல உனக்கு என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? உனக்கு என்ன நான் வியாழக்காரியா? அதை எடுத்துதா இதை எடுத்துதான்னு அப்பத்துலேருந்து வியாழ சொல்லி என்னைய கொன்னுக்கிட்டு இருக்க நீ. மண்டை உடச்சிருவேன் பார்த்துக்க. எந்திரிச்சு போய் கூடல.
எனக்கு ஏன் சோனி கொடுப்பா? சோனி, இந்த பேப்பரை வாங்கி சந்தியாட்ட கொடுமா.
கொண்டால பேப்பரை. என்ன பாட்டு தானே எழுதி வச்சிருப்பா, கொண்டா. இருக்க சினிமா பாட்டை பூராத்தையும் எழுதி வச்சிருப்பான். இதை ஒரு பரீட்சைன்னு இதை வேற உட்கார்ந்து ஒருத்தர் கரெக்ஷன் வேற பண்ணணும். இதுக்கு இவனுக்கு பரீட்சை வைக்க ஒரு ஆள், இதை வாங்கி கொடுக்க ஒரு ஆள், திருத்துறதுக்கு ஒரு ஆள். இந்தா சந்தியா, இவன் பேப்பரை கரெக்ஷன் பண்ணிட்டு தூக்கி தூர போடு.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ என்னை என்னமோ இலக்காரமா நினைச்சிட்ட. இந்த தடவை மார்க் ஐயா எப்படி வாங்குறேன்னு மட்டும் பாரு.
ஆ அப்படியே கிழிச்சு தள்ளிடுவ. நாங்களும் பார்க்க தானே போகிறோம்.
என் மக்க எல்லாம் என்ன பண்ணுது? காலையில இருந்து என் மக்க எல்லாம் ஒரே படிப்பு படிப்புன்னு ஒரே படிச்சுக்கிட்டே கிடக்குதுவா பிள்ளைகளு. சாப்பிட கூட வராம. வாங்கம்மா எல்லாரும் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு வந்து அப்புறமா படிங்க.
ஆமாம்மா, நல்லா பசிக்க ஆரம்பிச்சிட்டு. எனக்கு பெருங்குடலாம் சிறுகுடலாம் திங்கே ஆரம்பிச்சிட்டு. அந்த அளவுக்கு பசி கப கபன்னு எடுக்குது. மீன் குழம்பு தானேம்மா, அதனால மீன் குழம்பு வாசம் ஆளை இழுத்துச்சு. மீன் குழம்பு தானே வச்சிருக்கா?
ஆமாம்மா, மீன் கறி தான் ஆக்கியிருக்கேன்.
ஐ பெரியம்மா வச்சு மீன்கறி சூப்பராக இருக்குமே.
வா சின்ன பொண்ணு, நீயும் சாப்பிடலாம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உட்கார்ந்து படிங்க.
ஆமாம் பெரியம்மா, காலையிலேருந்து ஒரே படிப்பு பரீட்சைன்னு ஒரே எங்களை பாடாக படிச்சுட்டு அந்த சந்தியா. இனிமேல் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் மீதி படிக்க போகிறேன். இதுக்கு மேலெல்லாம் நான் படிச்சேன்னா அவ்வளோதான், பைத்தியம் பிடிச்சிரும் எனக்கு.
சரி வாங்க எல்லாம், நான் தட்டெல்லாம் எடுத்து வைக்க, வந்து சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா, நாங்கள் இந்த வாரோம். நீ எல்லாம் எடுத்து போட்டு வை.
ஐ சோறு சோறு மீன் கறி சோறு.
இந்தா சந்தியா, பேப்பர் செக் பண்ண வரைக்கும் போதும், மீதி நீயே பார்த்துக்க. இந்தா.
எப்போ செக் பண்ணலையா?
வேற நீ எதுக்கு இருக்க கரெக்ஷன் பண்ண? நீயே கரெக்ஷன் பண்ணி என்னென்ன மிஸ்டேக்குன்னு பார்த்து வை, நான் அப்புறம் வந்து பார்த்துக்கிடுறேன். நானும் சாப்பிட போகிறேன், பசிக்குது.
இல்லை சதீஷ், நீ சாப்பிட போல.
இந்தா நானும் கிளம்பிட்டேன்ல.
சப்பா எல்லாம் ஒளிஞ்சுதுவே. காலையிலேருந்து இந்த சரண் பையன் ஒரு மெசேஜ் கூட பண்ணலை. காலையிலேருந்து நானும் போட்ட மெசேஜுக்கு ரிப்ளை வருமா ரிப்ளை வருமானு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரிப்ளையே வர காணோம். அவ்வளோ பிஸியாவாக இருக்கேன் இவன். ஒரு ஃபோன் பண்ணிக்கிட்டேன் இவனுக்கு. அப்படி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான் நான் பண்ண மெசேஜை கூட பார்க்காம?
யார் இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறது? அட சந்தியா, என்ன திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்கா? சரி என்னன்னு கேட்போம். ஆ ஹலோ, சொல்லு சந்தியா.
என்ன ஐயா ரொம்ப பிஸியோ? மெசேஜ் பண்ணால் பாதி மெசேஜை ரீட் பண்ணுறீங்க, பாதி மெசேஜை ரீட் பண்ண மாட்டீங்க, ரிப்ளை பண்ண மாட்டீங்க. என்னாச்சு ஐயாக்கு? எதுவும் கோவமா?
மெசேஜ் பண்ணியா? நான் மெசேஜை பார்க்கவே இல்லையே.
பொய் சொல்லாத, ஃப்ராடு. நான் காலையில் மெசேஜ் பண்ணியிருந்தேன், பாதி ரீட் பண்ணியிருந்தேன், பாதி ரீட் பண்ணலை, ரிப்ளைவும் பண்ணலை. சரி ஏதோ பிஸியாக இருப்ப போல இருக்கு, அப்புறம் பார்த்துட்டு மறுபடியும் ரிப்ளை பண்ணுவேன்னு பார்த்தா ஃபோன் எடுத்து ஃபோனை ரிப்ளை பண்ணலை, ஃபோன் எடுத்து ஒரு கால் கூட பண்ணலை. அதான் என்னாச்சுன்னு கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணேன். எதுவும் கோவமாக இருக்கியா என்னன்னு கேட்க.
சே, நான் சீரியஸாக உண்மையாகவே கவனிக்கலப்பா. ஒருவேளை என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கிரவுண்டில் வச்சு யூஸ் பண்ணியிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன் என் ஃபோனை. அவனுங்க தான் ரிப்ளை பண்ணாமல் விட்டுருப்பானுங்க பார்த்துட்டு. நான் பார்த்துருந்தேன்னா ரிப்ளை பண்ணாமல் இருந்திருப்பேனா?
எனக்கு பெருசா டெக்கரேஷன் பண்ணலாம் விருப்பம் இல்ல சஞ்சய். சரண்யா, நம்ம டெக்கரேஷன் திங்ஸ் எதுவுமே வாங்க வேண்டாமா? எங்க அண்ணன் சரண் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான்னு எங்க அப்பா சொன்னாங்க.
சரி சொல்லுங்க மேடம், ஏதோ அதிசயமாக கால்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஒன்றும் இல்லை, சும்மா தான். சரி மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணலையேன்னு தான் கோவமாக இருப்பியன்னு கேட்க தான் போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி சாப்பிட்டியா?
இல்லை, இனிமேதான்.
டைம் ஆயிடுச்சே, சாப்பிட வேண்டியது தானே.
ம், சாப்பிடணும் சாப்பிடணும்.
சரி வாங்க நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். எல்லாம் சரண் அண்ணன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவான். உண்மையாக சஞ்சனா மாமாவா சொன்னாங்க? ஆமா லூசு, வா போலாம். எல்லாம் சரண் அண்ணன் வாங்கிட்டு வந்துருவான்.
சரி வாங்க, அப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
உன்னை கூட என்னை தருவேன் இதுதான் காதலடி, கண்ணீர் கூட புன்னகை தருவேன் இதுவும் காதலடி, தாலாட்டை கேட்காத ஒரு ஜீவன் நானம்மா, தாயாகி நான் பாட சேயாகி கேளம்மா.
ஒரு நிமிஷம் லைன்ல இரு.
என்னாச்சு?
இல்லை இல்லை, யாரும் என்னைய கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் யாருன்னு பார்த்தேன். பார்த்தா யாரும் இல்லை.
சரி சீக்கிரம் போய் சாப்பிடு. சரி நான் வைக்கட்டுமா?
சந்தியா சாப்பிட வருவியா? அம்மா கூப்பிட்டுட்டே அடக்கா பாரு.
பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம், நீ பேசு.
ம், எங்கள் வீட்டில் சாப்பிட கூப்பிட்டுட்டாக்காவ, நான் சாப்பிட போகிறேன், நீயும் போய் சாப்பிடு, நான் வைக்கேன்.
லூசு, அதிசயமாக ஃபோன் பண்ணியிருக்காள பேசுவான்னு பார்த்தா சாப்பிட போறேன்னு வைக்கா. மனசு எங்க சாப்பிடாம பட்னியாக சுற்றிட்டலையாம்.
உன்னை யாரும் வெளியே சுற்றிக்கிட்டு தெரிய சொன்னது? வீட்டில் போய் முதல் சாப்பிட்ற வேலையை பாரு. சரி நான் வைக்கேன், நான் அப்புறம் வந்து பேசுகிறேன்னு, சாப்பிட்டுட்டு வந்து பேசுகிறேன்.
சாப்பிட்டுட்டு வந்து கண்டிப்பாக கால் பண்ணணும்.
ஆ சரி பண்ணுறேன், வை. என்ன பிள்ளைகளா பொருள் வாங்க போகிறேன், நீயே ஒன்றும் வாங்காமல் வெறுங்கையாட்டிக்கிட்டு வந்திருக்கியே, எதை வாங்கலையா?
ருக்காச்சே, எங்க அண்ணன் டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னானா, அவனே எல்லா டெக்கரேஷனும் பண்ண போறானா. அதனால அப்பா நீங்க கிளம்பி வாங்க, எந்த பொருளும் வாங்காண்டான்னு சொன்னாவ. அதனால நாங்க ரிட்டர்ன் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
அப்படியா? பையன் வந்துட்டானோ என் பேராண்டி? என் பியாத்தி இனிமே கையில் பிடிக்க முடியாதே.
சும்மா இருங்க ருக்காச்சி.